ஹாய் மக்களே, வெளிநாட்டுல சம்பாதிக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அப்படி சம்பாதிக்கிற காசை நம்ம எப்படி செலவு பண்ணணும், அதாவது சின்ன சின்ன நம்ம இப்போ சிவில் ஐடிலாம் நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், அதுக்காக நிறைய பேர் வந்து நிறைய பேர் போலி ஏஜென்சி கிட்ட எல்லாம் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. இப்போ ரீசெண்டா குவைத்ல பாத்தீங்கன்னா பத்துக்கும் பேர் மேற்பட்டவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து போலி ஏஜென்சிங்க. இப்போ அதை லஞ்சம் வாங்கிட்டு ஆஹ் சரியா சிவில் ஐடி வந்து மாத்தி தரேன், அட்ரஸ் மாத்தி தரேன், விசா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏமாத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தப்பு நீங்க யாரும் பண்ணிடாதீங்க. டைரக்டா நீங்க ஆஃபீஸ்லயே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க பண்ணுங்க. அப்படி இல்லையா இப்ப நம்ம ஷஹீலா ஆப்ல கூட வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு அதை செய்ய முடியல அப்படின்னா உங்க நீங்க வேலை செய்யற ஆஃபீஸ்ல ஆஃபீஸர் கிட்ட சொல்லி நீங்க அதை வந்து கரெக்டான முறையில பண்ணுங்க. ஸோ காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, பைசாவை கொடுத்து ஏமாந்து போகாதீங்க, சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. Thank you. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் மற்றும் குவைத்து சம்பந்தமான நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா சந்திரா லைஃப் லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. குவைத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே புகை, அதாவது சூடு தான், சூடு கலந்த காற்று மற்றும் ஒரே புகையா இருக்கு. எப்படி சொல்ல, தூசு தூசு. ஸோ அதனால தான் இந்த மாஸ்க்லாம் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் சேஃபாக இருங்க, மாஸ்க் யூஸ் பண்ணுங்க எப்பவுமே. இந்த கொஞ்ச நாளைக்கு ஏதோ கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்றாங்க, அதனால எப்பவுமே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட், எங்களை மாதிரி ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போடுங்க, மாஸ்க் பண்ணுங்க, கவர் பண்ணுங்க. ஸோ உங்களை நீங்களே ப்ரொடெக்டிவாக வச்சிருந்தாதான் நம்மளால இன்னும் ரொம்ப நாளைக்கு சம்பாரிச்சு பிரச்சனையை தீர்த்து லைஃப்ல செட்டில் ஆக முடியும். எல்லாரும் அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. Thank you, bye.